அலப்பற கிளப்புறோம், இந்த முறை ஆஸ்திரேலியாவை பொழக்கிறோம். ஏன்னு கேட்டீங்களா, இந்த முறை வந்து ஆஸ்திரேலியா வந்து ஸ்ரீலங்காவுக்கு ரெண்டு டெஸ்ட் மேட்சும் ரெண்டு ஓடிஐயும் விளையாட வர்றாங்க. ஓடிஐ கதையை விடுவோம், இப்போ டெஸ்ட் மேட்சுக்குள்ளே வருவோம். டெஸ்ட் மேட்சுக்குள்ளே வந்தோம்டா ஆஸ்திரேலியா டீமில் கமின்ஸுக்கு புள்ள புறக்க போகுதுன்றபடியா, அதுக்காண்டி கமின்ஸுக்கு இல்லை, கமின்ஸுன்ற வைஃபுக்கு புள்ள புறக்க போகுதுன்றபடியா ஆள் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வேறே இல்லை. அப்போ சிமித் தான் கட்டினா வர போறாரு, அது இதெல்லாம் கதை போய் கொண்டு கேட்க, இப்போ சிமித்துக்கும் வந்து காயம் ஒரு கதை போகுது. அப்போ சிமித்தும் வராட்டி ஆக்கள் வந்து ஒரு நோஞ்சான் டீமாக தான் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வருவினம். ஸ்ரீலங்காவுக்கு ஒரு நோஞ்சான் டீமாக வந்தாலும் சிங்கம் சிங்கம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பேர் ஆஸ்திரேலியான்ற பேர் ஒரு பிராண்ட். அப்போ லைட்டாக இலங்கை அணிக்கு வந்து பயம் இருக்கத்தான் செய்யும். எது எப்படி இருந்தாலும் ரைட் ஹேண்டர்ஸ் எல்லாரையும் ஒப்படுத்தக்கூடிய மாதிரி போலர்ஸை ஸ்ரீலங்காக்காரங்க வச்சிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பிரபாஸ் ஜெயசூர்யா தனியாக காணும், முழு ரைட் ஹேண்டரையும் சுழட்டி எறிஞ்சு விடுவான். லபிச்சன் மட்டும் ஒரு கொஞ்சம் ஏந்திப்பான், அவ்வளோதான் நடக்கவே வழியை. மிச்சம் எல்லாரையும் சுழட்டி எறிஞ்சு விடுவான் நம்மளோட பிரபாஸ் ஜெயசூர்யா. இது இப்படி இருக்க அவங்க இருக்கிற லெஃப்ட் ஹேண்டர் இருக்கிறாங்கல்லோ, ஒன்று வந்து கவஜா. கவஜா வந்து லெஃப்ட் ஹேண்ட் போலுக்கு நல்லா விளையாடுவான், அது போக ஸ்பின்னுக்கு நல்லா விளையாடுவான். அவர் ஒரு லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேன். அப்போ லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேன் எடுக்கிற அளவுக்கு பிரபாஸ் ஜெயசூர்யாவுக்கு 7-3 தெரியல. ஆறாவது நல்ல போலர் வேணும், ரைட் ஹேண்டர் போலர் வேணும். சரியோ? அது போக அங்கால வந்து அலெக்ஸ் பாண்டியன் கீப்பர் இருக்கிறாரோ, அலெக்ஸ் கேரி, அலெக்ஸ் பாண்டியன் வருது. அலெக்ஸ் பாண்டியன் கீப்பர் வந்து ஒரு ரைட் ஹேண்ட் ஸ்பின்னர் இல்லாமல், ஓ ஸ்பின்னர் இல்லாமல் அவரையும் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். சில நேரம் கடைசி நேரம் வந்து ஒரு காட்டு காட்டி விட்டு போக வாய்ப்பு இருக்குது. மிச்சம் எல்லாரும் சடப்பட சடப்படன்னு சுழன்றுவாங்க. சரியோ? அப்போ இலங்கையில் அந்த பிரபாஸ் ஜெயசூர்யாவும் ஒரு பாஸ் ஓடுறங்கான நாங்கள் ரெண்டு ஓ ஸ்பின்னரோ இல்லாட்டி ஒரு ஆல்ரவுண்டரையோ எடுத்து சமாளிக்கலாம் ஸ்ரீலங்கா வந்து. அதில் பெருசாக சிக்கல் இல்லை. இரண்டாவது ஆஸ்திரேலியா பேட்டிங் அப்படி தான் இருக்குது. இது இப்படி இருக்க ஸ்ரீலங்கா நிலைமை எப்படி என்றா, ஸ்ரீலங்காவில் பதும் நிசங்காவுக்கு காயம். சரி, டெஸ்ட் மேட்ச் தானே, பதும் நிசங்கா இல்லாட்டி என்ன, நம்மளோட ஆணிவேர் கமிண்டு மெண்டிஸ் இருக்கிறான் தானேன்னு பார்த்தா கமிண்டு மெண்டிஸுக்கும் ஏதோ காயமா வேற சாத்திய கூறு இல்லை என்று சொல்லிட்டாங்க. சரி, கமிண்டு மெண்டிஸ் இல்லாட்டி என்ன, நம்மளோட சண்டிமல் இருக்கிறான் தானே சமாளிப்பான்டா. உண்மையிலேயே அவனும் சமாளிப்பான் தான் ஓரளவுக்கு. என்ன நான் இப்படி சொல்றேன், அப்போ மிச்சாக்கள் சமாளிக்க மாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா மிச்சாக்கள் எல்லாம் ஒரு மரத்தில் இருக்கிற இலை மாதிரி மலை மரம் உதிர்ந்து விழுந்துருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற சண்டிமலும் காப்பாற்றி தனஞ்சய டி சில்வாவும் காப்பாற்றி இந்த மத்தியூஸ் ஒரு கொஞ்சம் நின்று விளையாடினா சமாளிக்கிற வழியை வேறு ஒன்றுமே இல்லை. இந்த பிரபாஸ் ஜெயசூர்யாக்கு காயம் கையம் வந்து அந்த வைங்கோன் ஸ்ரீலங்கா வந்து ஆஸ்திரேலியா புழக்குதோ இல்லையோ, ஆஸ்திரேலியாவால் நல்லா புழக்கப்படும் என்றதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போ 28ஆம் தேதியோ 29ஆம் தேதி இந்த மேட்ச் வந்து துவங்க போகுது. 29 நினைக்கிறேன். 29ஆம் தேதி இந்த மேட்ச் துவங்கினால் இலங்கைக்கு சாதகமாக போகுமோ ஆஸ்திரேலியாவுக்கு சாதகமாக போகுமோன்னு சொல்லிடலாம் கிடக்கு. ஏன்னா கமிட்டி மெண்டிஸும் இல்லை போல இருக்கு, பதவி சங்கமும் இல்லை போல இருக்கு. ஒருவேளை இலங்கை இந்த பலமான டீம் இருக்கேக்க இப்படி ஒரு ஆஸ்திரேலியா டீம் விரைக்கில் இலங்கை அணி வந்து வெல்றதுக்கான சாத்தியக்கூறு கூட இருந்திருக்கும். இப்போ வந்து உங்கள்லேயும் ரெண்டு பேர் இல்லை மெயினாக்கள், எங்கள்லேயும் மெயினாக்கள் ரெண்டு பேர் இல்லை. இப்போ வாங்க மோதி பார்ப்போம்ன்ற மாதிரி தான் ஸ்ரீலங்கா ஃபேன்ஸுன்ற நிலைமை இருக்குது. இதை சொல்லிக்கொண்டு ஸ்ரீலங்கா மருத்துவங்க விட்டு வந்து நான் மிச்ச கதையை உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமர்த்தி வச்சுக்கொள்ளுங்க.